அன்புள்ள ஆன்மீக நண்பர்களே, இன்று நாம் செல்லப் போகும் புனித தலம் கள்ளிடைக்குறிச்சி, தமிழ்நாடு அமைந்துள்ள ஸ்ரீ ஆடிவராஹா திருக்கோவில். இந்த ஆலயம் பக்தர்களுக்கு மன அமைதி, செல்வ வளம், குடும்ப நலம், தொழில் முன்னேற்றம் ஆகியவற்றை அருளும் இடமாக பிரபலமாக உள்ளது. இன்று நாம் இந்த ஆலயத்தின் வரலாறு, சிறப்புகள், திருவிழாக்கள் மற்றும் பக்தர்களின் அனுபவங்களை விரிவாக காணப்போகிறோம். வரலாறு. ஆடிவராஹ அவதாரம். விஷ்ணு தனது மூன்றாம் அவதாரம் பூமியை அசுர வலிகளிடமிருந்து காப்பாற்றினார். பெருமாள் நிலத்துக்குள் பாய்ந்து பூமியை காப்பாற்றிய காட்சியை அடிப்படையாகக் கொண்டு இந்த ஆலயம் உருவாக்கப்பட்டது. பக்தர்கள் நம்பிக்கை: குடும்ப அமைதி, செல்வ வளம், நோய் நீக்கம், தொழில் முன்னேற்றம் ஆகியவை பெறப்படும். புராண கதைகள். பூமியை அழிக்கும் அசுரர்களுக்கு எதிராக ஆடிவராஹ பெருமாள் பக்தர்களை காப்பாற்றிய கதைகள். ஆலய கட்டிடக்கலை. கோவில் பாரம்பரிய திராவிட கோயில் கட்டிடக்கலைக்கு உட்பட்டது. ராஜகோபுரம் அழகான சிற்பங்களால் அலங்கரிக்கப்பட்டுள்ளது. கருவறையில் ஆடிவராஹ பெருமாள் தன் திவ்ய வடிவத்தில் அருள்மிகு ஸ்ரீதேவி மற்றும் பூதேவியுடன் அருள் புரிகிறார். பிரகாரத்தில் ஆண்டாள், கற்பக விநாயகர், ஆழ்வார்கள் போன்ற சன்னதிகள் உள்ளன. சுற்றுப்புறம் பசுமையான சூழல் மற்றும் நீர்வரகு கொண்டது. பக்தர்களுக்கு அமைதி தரும். ஆலய சிறப்புகள். பெருமாள் அசுர வலிகளுக்கு எதிராக பக்தர்களை காப்பாற்றும் சக்தி கொண்டவர். பக்தர்கள் கூறும் அனுபவங்கள். தொழிலில் தடைகள் நீங்கி முன்னேற்றம். குடும்ப சிக்கல்கள் தீர்ந்து அமைதி ஏற்படுதல். பிள்ளை பிரார்த்தனை நிறைவேறுதல். ஆலயத்தில் நடக்கும் முக்கிய பூஜைகள். காலை, மதியம், மாலை, இரவு பூஜை. சிறப்பு வழிபாடுகள். துலாபாரம், அன்னதானம், திருமண சேவை. திருவிழாக்கள். ஆண்டு உற்சவம் பெரிய கோலாகலம். வைகும்ப ஏகாதசி ஆயிரக்கணக்கான பக்தர்கள் பங்கேற்கும் விழா. பவித்ரோற்சவம், பிரம்மோற்சவம் போன்ற விழாக்கள் மிக விமரிசையாக நடைபெறும். அனைத்து விழாக்களிலும் பெருமாள் சுவாமி தரிசனம் வழங்குவார். பக்தர்கள் அனுபவங்கள். பக்தர்கள் கூறும் அனுபவங்கள்: மன அமைதி மற்றும் வாழ்க்கை முன்னேற்றம், தொழில் தடைகள் நீங்கி வளர்ச்சி, பிள்ளை பாக்கியம் மற்றும் குடும்ப நலம். பெருமாளின் அழகான திருக்கோலம் மற்றும் திவ்ய வடிவம் மனதை மகிழ்விக்கும். பயண வழிகள். கள்ளிடைக்குறிச்சி திருப்பரங்குன்றம் அருகே பொள்ளாச்சி மற்றும் கோயம்புத்தூர் மாவட்டங்களில் அமைந்துள்ளது. பஸ், கார்கள், ரயில் வசதிகள் உள்ளன. அருகிலுள்ள புகழ்பெற்ற ஆலயங்கள்: திருப்பரங்குன்றம் முருகன் கோவில், பொள்ளாச்சி மாரியம்மன் கோவில். அன்புள்ள பக்தர்களே, இன்று நாம் கண்டது ஸ்ரீ ஆடிவராஹா திருக்கோவில். இந்த ஆலயத்தில் வழிபடும் ஒவ்வொருவருக்கும் ஆரோக்கியம், செல்வ வளம், குடும்ப நலம், மன அமைதி அருளாக கிடைக்கும். வீடியோ பிடித்திருந்தால் லைக் செய்யவும். உங்கள் நண்பர்களும் குடும்பத்தாரும் ஷேர் செய்யவும். ஆன்மீக பயணங்களை தொடர்ந்து அனுபவிக்க சப்ஸ்கிரைப் செய்ய மறக்காதீர்கள். ஆடிவராஹ பெருமாள் அருள் எப்போதும் உங்களோடு இருக்கட்டும்.